வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரூ. 7100 மாத பென்ஷன், சுப்ரீம் கோர்ட் அதிரடி தீர்ப்பு, EPS 95 திட்டத்தின் கீழே பயன்படுறவங்க, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் ஆஃப் EPS 95, அதாவது பென்ஷன் பயனாளிகளுக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனால் EPS 95 திட்டத்தில் நிறைய பாலிசி சேஞ்ச் ஆகிருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகையை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரம் உயரும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகையை உயர்த்துவதனால நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் உயரும், வேலைவாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பங்களிப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக வந்து செக்யூரிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதே பார்த்திங்கன்னா சோஷியல் டிக்னிட்டி இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மெடிக்கல் ஹெல்த்து எல்லாமே இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பங்களுக்கு நிறைய பங்களிப்பு கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன், அதாவது பார்த்திங்கன்னா மினிமமாக அந்த பென்ஷன் வந்து மேக்ஸிமமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வளர்ச்சி அடையும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா எஃபிஷியன்சி, அதாவது பார்த்திங்கன்னா குடும்பத்தோட பங்களிப்பு அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை உயர்த்துவதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாழ்வாதார மாற்றங்கள் ஏற்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 7500 ரூபாய் வரைக்கும் இந்த பென்ஷன் தொகையை உயர்த்துவதற்கு சுப்ரீம் கோர்ட் அதிரடியாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது பார்ட் 2 வீடியோ. பார்ட் 3ல் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே. பார்ட் 3ல் continue.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.